ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வடிவேலான வடிவேல் முருகா, அரே பொல்லாண்டா, பட்டார பழனி வேலனா, அரே பொல்லாண்டா, பண்டார பழனி வேலா, பார்க்க மனசிலா. ஏய், எங்கடா போடுறேன்? அபச்சாரம் அபச்சாரம். பாவடி வேலவனா, அரே பொல்லாண்டா, வடிவேலான வடிவேல் முருகா, ஐயா வள்ளிமட வாரணம்மா, ஆ முருகா நீ வருவாய்.
மச்சான், இவ பட்டுக்கோ.
ஓய். ஆமா.
என்ன நோவா படிச்சுக்கோ.
அரே நம்பி, அரே நம்பி,
என்னத்த நம்பர் இதுக்கு மேல?
அரே பொல்லாண்டா, அரே பொல்லாண்டா,
நான் புள்ளாண்டவன் தான். என்ன சொன்னேன்?
அதுரா நம்பி, அரே நம்பி, என்ன நோக்குனா உனக்கு எப்படி தெரியுதோ?
உன்னை நோக்கணும் அருமையா இருக்குமே.
எப்படி?
உன்னை நோக்கணும்.
அரே என்ன பார்த்தா உனக்கு எப்படி நம்பி இருக்கு?
நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது. உனக்கு என்ன?
அரே நம்பி, என்கிட்ட தப்பா பேசாதே.
என்னடா நம்பி நம்பிங்கிறா?
ஏ தம்பி தம்பி.
அட தம்பி.
அரே அரே பொல்லாண்டா, என்ன நோக்கனா உனக்கு எப்படி இருக்கு?
உன்னை நோக்கணும் நல்லா இருக்குதே.
என்ன பார்த்தா எப்படி?
உன்னை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லு.
என்னை பார்த்தா, உன்னை பார்த்தா நல்லா இருக்குது.
அரே நம்பி, நான் யாரு?
யாரு?
நான் என் குலத்தை சேர்ந்தவன்.
என் குலத்தை சேர்ந்தவன்.
அரே நம்பி, நான் தான் காலகண்டி. நான் தான் காலகண்டி.
என்ன?
காலகண்டி.
அட, உன்னோட பேரா காலகண்டி?
ஆமா. அரே நம்பி, நாங்களும் ஐயர்வாள். ஐயர்வாள்.
காலகாரமே.
அரே
ஐயர்வாள்.
ஏ அவங்க எல்லாம் ஐயர் விட்டாராம்பா.
அட ஐயர் குடும்பம்.
நாங்களும் பிராமண குலம். நீங்க என்ன குலம்?
நான் தாரமாத்து தெப்ப குலம். நீ என்ன குலம்?
அரே நாங்களா பிராணர் குலம். அப்படி என்றால் ஐயர்வாள்.
ஐயர்வாள்.
ஆமா.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அரே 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 நம்பி, எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு நம்பி.
நான் நம்பி தம்பின்னு கூட கூப்பிடு, நீ நம்பி நம்பின்னு கூப்பிடாத.
மூஞ்ச பார்த்தா கூட பேசுற வசனம் அடிச்சு போயிருது.
சரி விடு, என்னை பார்க்காதீங்க. சரி, செட்ல யாருக்குமே எனக்கு பிடிக்கலையாட்டுக்குது.
அரே நம்பி. ஆமா நம்பி. அரே நம்பி, எனக்கு எங்க ஆத்துக்காரர் இருக்கிறாரு. எங்க ஆத்துக்காரரு.
எங்க ஊர்ல தான் இருக்குது ஆறு. இங்க மேட்டு ஆறு இருக்குது, எத்தனை ஆறு இருக்குது?
அரே தப்பா பேசாத நம்பி. அரே எங்க ஆத்துக்காரர் இருக்கிறாரு. அரே எங்க ஆத்துக்காரரு எங்க ஆத்துல இருக்கிறாரு.
அட வீட்டுக்கு வரதில்ல.
ஆமா, எங்க ஆத்துக்காரரு ஆத்துல இருக்கிறாரு.
வீட்டுக்கு வரதில்லையா?
ஆத்துக்காரன்னா என்னன்னு தெரியுமா? வீட்டுக்காரரு.
அட வீட்டுக்காரரு ஆத்துல இருக்கிறாரு.
வீட்டுல இருக்கிறாரு.
அப்படி சொல்லு, ஆத்துல இருக்கிறாரு. உளுந்து செத்தா போயிட்டான்.
நீ வாங்குவ ஐயரு.
தெரியல.
அரே நம்பி, நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
எதுக்கு?
அரே நம்பி, இதுக்கப்புறம் எனக்கு வயசாயிட்டே போகுது நம்பி. என்னால ஒண்ணும் ஒரு வேலையும் செய்ய முடியல நம்பி.
வயசாகி போச்சா? ஐயோ.
குமிஞ்சா நிமிர முடியல, நிமிஞ்சா குமுற முடியல.
அட, ஏன் வயசாகி போச்சா உளுந்து சாவறது இங்க என்ன மயிருக்கு வந்த?
அரே நம்பி, அரே நம்பி, வீட்டுல இருக்க ஆத்துல இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு நம்பி.
ஆத்துல இருக்கிற வேலை துணி துவைக்கிறது தானே?
ஐயோ, எங்க வீட்டுல.
வீட்டுல இருக்கிற வேலைடா.
ஏன்டா அப்படி?
அரே நம்பி, எங்க ஆத்து என்றால் வீட்டுல. அங்க ஆத்துல அந்த வேலை எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இதுக்கு மேல என்னால ஒரு வேலை செய்ய முடியாது. எங்க ஆத்துக்காருக்கு என்ன வேலை? எந்திரிக்கிறாரு, எந்திரிக்கிறாரு, கோயில கண்ட பக்கமெல்லாம்.
கும்பாபிஷேகத்துக்கு.
ஆமா, அங்க போய் மணி ஆட்டிட்டு ஆத்துல, கோயில இருந்து ஆத்துக்கு வராரு, ஆத்துல இருந்து திரும்பி கோயிலுக்கு போறாரு.
அவர் என்ன பண்ணுவார், நீ என்ன பண்ணுவ?
அவரு கோயில போய் மணி ஆட்டுவாரு. நான் ஆத்துல இருக்கிற வேலையெல்லாம் செய்ய செஞ்சு நான் தூக்குவேன், நான் தூக்குவேன்.
அவர் ஆட்டினா? எப்படி அவன் ஆட்டினா?
நான் தூக்குவேன்.
யாரு இருக்கிறான்னு பார்க்க மாட்டேன். அவன் ஆட்டினா தூக்கி போடுவேன். எங்க நான் ஆட்டுற, நீ தூக்கு பார்க்கலாம்.
ஏய், அவங்க மணி
அட சின்றைக்கு முன்றைக்கு சின்றைக்கு முன்றைக்கு.
இந்த அம்மா வந்து பூஜை கூட தூக்கும்.
அட, பூசை கூட.
அரே நம்பி.
அட, அட, கோயில் கும்பாபிஷேகம்லாம் போறது. இந்த கல்யாணத்துக்குலாம் போவீங்களா? உங்க வீட்டுக்காரன் தான் தொலாவிட்டு இருக்கிறேன். ஆமா.
வேலை இருக்கா? இப்பயே சொல்லி ஆத்துக்கார அனுப்பி விடுறேன்.
அந்த வேலையெல்லாம் இல்ல. இங்க வா. உங்க வீட்டுக்காரன் முந்தானத்து ஒரு சமாச்சாரம் பண்ணிவிட்டான்.
என்னாச்சு?
வந்து பக்கத்தால வீட்டுல ஒரு பிள்ளைக்கு கல்யாணம்.
சரி.
நல்லபடியா தான் தாலி கட்டுன சமயத்துல இவன் மந்திரத்தை மாத்தி சொல்லி விட்டான்.
என்னன்னு?
எட்டல வச்சு விட்டது ஓடி போயிட்டான்.
என்னன்னு மந்திரம் சொன்னாரு?
சுக்கலம் சேர, கைலாசம் சேர, சாமி பாதம் சேர அப்படின்னு விட்டான். சசி வரணும், சுக்கி வரணும், வீட்டுல போனவங்களும் அப்படின்னா போனவங்களும் தெரிச்சு.
அரே நம்பி, அதெல்லாம் காரியத்துக்கு சொல்ற மந்திரம் அதெல்லாம்.
அட, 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 உங்களுக்கு எல்லாம் என்னென்ன பொருள் தேவை?
எங்களுக்கு என்ன தேவை? எங்களுக்கு சிப்ப சிப்பமா அரிசி இருந்தா போதும்.
என்னத்துக்கு என்ன அரிசி கடை வச்சு போட சரியா?
அது இல்ல சாமி. அரே என்ன, அதாவது ஒட்டை ஒட்டையா பண்ணி திங்கிறதுக்கு தயிர்.
அட, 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 அட. அல்ல ஓசை. சே, அதுதானே பார்த்தேன்.
அரே நம்பி. அரே நம்பி, இதுக்கு மேல ஆத்துல இருக்கிற வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. ஏதோ ஒரு வேலைக்கு ஆள் இருந்தா புடிச்சு விடல.
மத்தாளத்தை ஓட்ட போடுறது. அதனால
தம்பி, நீ கம்முனு கூத்தாடு.
சரி.
அரே நம்பி, வீட்டு ஆத்துல இருக்கிற வேலை அப்படி அப்படியே கிடக்கு. இதுக்கப்புறம் என்னால ஒரு வேலை செய்ய முடியாது.
முடியல.
ஏதோ ஒரு ஆள் இருந்தா புடிச்சு விடுறேன்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத. இந்த வீதியில, அசுராத்திரி வீதியில, இந்த வீதியில யாரு என்னன்னு தெரியல. ஐயோ ஏழை வாங்கலையா, அம்மா ஏழை வாங்கலையா, ஒரு ஆகம், ரெண்டாகம், மூணாகம் அப்படி ஏழை கூறிக்கிட்டே வராங்க.
அப்படியா நம்பி? அதை நம்பி அவங்கள சீக்கிரமா பிடிச்சு விடு. எங்க ஆத்துக்காரர் அந்த புறத்துல இருக்கிறாரு. அவரை கூட்டிட்டு வரேன்.
சரி.
கூட்டிட்டு வரியா? அது யாருன்னு பார்க்கலாமா? கூட்டிட்டு வந்து விடுறியா?